இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான எறா குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாங்க செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிட்ட பிறகு ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கூழாகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கல் உப்பு சேர்க்குறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அந்த மசாலா நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்ச எறாவை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு இப்போ குழம்பு வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வைக்கும் போதே எண்ணெய்லாம் பிரிஞ்சு அந்த எறாவும் நல்லா வெந்து வந்திருக்கும். கொத்தமல்லி போட்டு கூடவே அவிச்ச முட்டை இல்லை ஆம்லெட் வச்சு சாப்பிட்டு பாருங்க.